தமிழ் சினிமாவின் இசையில் காலந்தோறும் ஒவ்வொரு ட்ரெண்ட் மாறி மாறி வரும். முழுக்க முழுக்க கர்நாடகா இசையின் அடிப்படையிலேயே ஒரு கட்டத்தில் உருவானது தமிழ் திரை இசை. Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, Kittappa, TR Mahalingam போன்ற மிக சிறந்த பாடல்களையே நடிகர்களாகவும் இருந்த அந்த நாடக பாணி கருப்பு வெள்ளை ஹைபிச் திரை இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் வருகைக்கு பிறகு தென்றல் போன்ற மெல்லிசைக்கு மாறியது. இருவரின் இசை ஆட்சியில காலத்தில் அழியாத பாடல்கள் பல உருவாகின. TMS, P Susheela, P P Nivas போன்றவர்களின் குரல்களில் இசை மழை தாளாட்டியது. என்ன இருந்தாலும் பழைய பாட்டு மாதிரி வருமா என்று இன்றைக்கும் சொல்லப்படும் வார்த்தைகளுக்கு காரணமாக இருக்கும் மெல்லிசை மன்னர்கள் அவர்கள். அடுத்து பண்ணைபுரம் கிராமத்திலிருந்து புறப்பட்டு வந்தார் ராசையா என்னும் இசை மேதை. திரை இசையில் நிஜமான கிராமத்து இசையை ரகலையாக அறிமுகப்படுத்தினார். வெஸ்டர்ன் கிளாசிக்கல் இசையை கர்நாடக இசையுடன் கலந்து அவர் தந்த ஆயிரக்கணக்கான பாடல்கள் தமிழ் ரசிகர்களை இன்பக்கடலில் மிதக்க வச்சன. பிரவாகமான பிரமிட்டும் இசையை கொடுத்தார். இளையராஜாவின் பெயரை போட்டால்தான் படமே வியாபாரமாகும் என்கிற அளவுக்கு புகழ். இன்றைக்கும் என்றைக்கும் அழியா புகழுடைய பாடல்கள் தந்து வருபவர் ராஜா. அடுத்த தலைமுறை இசைக்காக தமிழ் சினிமா காத்திருந்த போது AR Rahman வந்தார். புதிய டிஜிட்டல் இசை புரட்சியை கொண்டு வந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று பல மொழிகளில் பயணம் செய்து உலக உயரங்களுக்கெல்லாம் சென்றார். அதற்கெல்லாம் ஒரு ஆரம்பமாக இருந்தது ரோஜா. திலீப்பாக பல விளம்பர படங்களுக்கு பணிபுரிந்த போது எழுத்தாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர் அம்ஷன் குமாரின் பல விளம்பர படங்களுக்கும் பணியாற்றியிருக்கிறார் ரகுமான். விளம்பர இசை என்பது தமிழ் சினிமா இசையமைப்பாளர்களை பொறுத்தவரை ஒரு தகுதி குறைவான விஷயமாகவே இருந்து வந்திருக்கிறது. சும்மாவாவது வீட்டில் இருப்பானே தவிர விளம்பர படங்களுக்கெல்லாம் இசையமைக்க மாட்டேன் என்கிற எண்ணம் பலரிடம் இருந்தது. அப்போதுதான் சென்னை அசோக் நகர் சாமியார் மடத்தில் திலீப் என்கிற ஒரு துடிப்பான இளம் இசையமைப்பாளர் இருப்பதை பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்தித்தேன். எலக்ட்ரானிக் இசை என்பது அப்போது ரொம்ப புதுசு. தார்கோஸ்காவின் படங்களில் தான் அப்படிப்பட்ட இசையை நான் கேட்டிருந்தேன். அதை போன்றதொரு இசையை திலீப்பிடம் கேட்டபொழுது என் ஆனந்தத்துக்கு அளவில்லை. எங்கள் வேலை நேரம் ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். மதுரை சோமு கச்சேரி போல் விடிய விடிய நடக்கும். ஒரு நாள் இரவு 10 மணிக்கு ஆரம்பித்த கம்போசிங் இருவருக்கும் பிடித்த டியூனை போட்டு முடிப்பதற்குள் காலை 6 மணி ஆகிவிட்டது. நான் மன திருப்தியுடன் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ அறையை விட்டு வெளியே வந்தேன். அங்கே இயக்குனர் மணிரத்னமும் பாடகி மின்மினியும் காத்திருந்தார்கள். சின்ன சின்ன ஆசை என்கிற உலக புகழ்பெற்ற பாடலை பதிவு செய்ய அவர்கள் வந்திருந்தது அப்போது எனக்கு தெரியவில்லை. அவர்களை ரகுமான் காத்திருக்க வைத்ததாக நான் நினைக்கவில்லை. தான் ஒப்புக்கொண்ட வேலையை முழுவதுமாக திருப்திகரமாக முடித்துக் கொடுக்கும் அர்ப்பணிப்பு உணர்வை தான் அது காட்டியது. தன் ஒவ்வொரு வேலையையும் மிக சின்சியராக செய்யும் ரகுமானின் டெடிகேஷன் அது. அதுதான் அவரை பெரிய உயரங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்கிறார் அம்ஷன் குமார். ரோஜா ஆல்பம் வெளிவந்த போது தமிழ் இசை ரசிகர்களை அது புயல் போல் தாக்கியது. இளையராஜாவின் மச்சான பார்த்தீங்களா ஏற்படுத்தியது போன்ற பிரம்மாண்டமான இசை அலையை சின்ன சின்ன ஆசை பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் ஏற்படுத்தியது. ரகுமான் இசையமைப்பிலும் இசைப்பதிவிலும் புதிய நுட்பங்களை கொண்டு வந்தார். அவர் தனியாக மியூசிக் அரேஞ்சர், கண்ட்ராக்டர் என்று யாரையும் வைத்துக் கொள்ளவில்லை. நோட்ஸ்கள் எழுதி கொடுப்பதில்லை. யார் யாருடைய திறமை என்னென்ன என்பது அவருக்கு தெரியும். சுதந்திரமாக பாட வாசிக்க விட்டு அதில் மிக சிறந்த தேர்ந்தெடுத்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்.
பாடகருக்கோ வாசிப்பவருக்கோ அவர் எதை தேர்ந்தெடுப்பார் என்பது ரகசியமாக இருக்கும். ஒரு தேர்ந்த நெசவாளன் தறி செய்வதைப் போலதான் அவர் இசை நெய்கிறார், பல பல லேயர்களாக, பல பல வர்ணங்களாக. ஆரம்ப காலங்களில் இருந்தே ரகுமானின் வலது கரமாக செயல்பட்டவர் சவுண்ட் இன்ஜினியர் எச். ஸ்ரீதர். மிக திறமை வாய்ந்த டெக்னீஷியனான அவர் சமீபத்தில் இறந்து போனது ரகுமானை பெரிதும் பாதித்தது. சவுண்ட் ரெக்கார்டிங்கில் ரகுமானுக்கு சேர்ந்து பல தொழில்நுட்ப சாதனைகளை நிகழ்த்தியவர்தான் ஸ்ரீதர். அவர் ஒருமுறை ரகுமானின் இசை பற்றி சொன்னார். ரோஜாவுக்கு முன்பே எனக்கு ரகுமானை தெரியும். இருவரும் அடிக்கடி சந்தித்து இசை பதிவிலும் இசை ட்ரெண்டிலும் உள்ள முன்னேற்றங்களை பற்றி நிறைய விவாதிப்போம். அவருடைய மிகப்பெரிய சொத்தாக நான் நினைப்பது அவர் ஒவ்வொரு பாடலையும் தன் பாடலாக நினைப்பதுதான். பாடல் ஒலிப்பதிவுக்கு முன்னால் தன் பிரார்த்தனை அறைக்கு போய் வருவார். அப்போது அவரை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஏதோ பேட்டரி ரீசார்ஜ் செய்துவிட்டு வந்ததைப் போல புதுசாக தெரிவார். ஒரு இசையமைப்பாளர் சர்வாதிகாரியாக அவரை நான் பார்த்ததே இல்லை. பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லோருமே ஒரு கிரியேட்டிவ் இதயம் இருப்பதை அவர் மதிப்பார். ரெக்கார்டுகளின் போது இசைக்கலைஞரிடம் அதிகம் பேச மாட்டார். ஐடியாவை புரிந்துவிட்டு ஒதுங்கி விடுவார். அவர்கள் சுதந்திரமாக வாசிப்பார்கள். எல்லாவற்றையும் பதிவு செய்து கொள்வார். அதில் தி பெஸ்ட்டை பயன்படுத்திக் கொள்வார். அதே நேரத்தில் டெக்னிக்கை மட்டுமே இசை நம்பக்கூடாது, அதில் ஒரு உயிர் இருக்கணும் சொல்லி சொல்வார். ரகுமான் ஒரு டெக்னோ ஜங்கி. ஒரு நவீன ஹெட்ஃபோனை அவரிடம் கொடுத்தால் அடுத்த நிமிடத்தில் அதில் அக்குவேறு ஆணிவேராக பிரித்து அது எப்படி வேலை செய்கிறது என்பதை கண்டுகொள்வார். அதே போன்ற ஆர்வம்தான் அவருக்கு இசை எப்படி பதிவு செய்து எடுக்கலாம் என்கிற எண்ணத்திலும் மலை பாய்ந்தது. ரோஜாவுக்கு அடுத்து அவருக்கு ஒரு பிரம்மாண்ட இசை தோட்டம் பூத்து குலுங்கியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.